அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அஜித்தை அடிக்கும் போதெல்லாம் அருண் அடிச்சிங்க, நவீனையும் அடிச்சிங்க, பிரவீனை அடிச்சிங்க. பிரவீன் அடிச்சதுல காது லெஃப்ட் இயர் போச்சு அவனுக்கு. He cannot hear, left ear is affected. இது போக இன்னும் மறைந்து இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் இருக்காங்க. இந்த நபர்கள் எங்க இருக்காங்கன்னே தெரியல. இன்னும் சிபிஐ போய் அவங்களை கண்டுபிடிக்கணும். லைஃப் போனதை வந்து பார்த்தவர்கள், சொன்னவர்கள், கூட இருந்து பயணம் செஞ்சவர்கள், எல்லா அவமானங்களையும் அதே அளவுக்கு அனுபவித்தவர்கள், எல்லாம் எல்லா பாதிப்பும் அவங்களுக்கு இருக்கு.
உயிரை தவிர மீதி எல்லா பாதிப்பும்.
கையில் இன்னும் அவருக்கு ஆவின் ஆர்டர் வரல. சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கு எனக்கு, அதனால சொல்றேன். அரசாங்கத்தை அவமானப்படுத்தணுன்றதெல்லாம் இன்டென்ஷன் கிடையாது. எந்த ஸ்டேஜ்லையும் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் போதும் ட்ரையல் நேரத்துலையும் சாட்சிகளும் குற்றவாளிகளும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்காம பார்த்து சாட்சி சொல்ல போறாங்க. சாட்சி என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியும். ஆனா அந்த சாட்சியுடைய ஐடென்டிட்டி அந்த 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 பேப்பர்ஸ்ல இருக்கக்கூடாது. ஒரு பட்டா புஸ்தகம் அவங்க வீட்லயே இருக்கும். நைட்டு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அவங்க அம்மாவை எழுப்பி, தூங்கிட்டு இருக்க அம்மாவை எழுப்பி பட்டா புஸ்தகத்தை கொடுமான்னு சொல்லி அந்த ஹெட் கான்ஸ்டபிள் வந்துட்டு போன கையெழுத்து போட்டு போவாங்க. இது கேட்டால் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோன்றாங்க. கோர்ட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எஸ்கார்ட் கொடுக்கணும். இந்த தம்பிக்கு நாங்கள் எஸ்கார்ட் வாங்கணும். அப்போ அவங்க சொன்னாங்க, அது வாடிப்பட்டிக்கு அந்தாண்ட அவர் இருக்காரு, நாங்கள் போய் எஸ்கார்ட். இப்போ நீ எஸ்கார்ட் கொடுத்தா வா, கோர்ட் விட்னஸ் ப்ரொடெக்ஷனில் வந்து கோர்ட் எஸ்கார்ட் கொடுக்கணும்னு போட்டாச்சு. எஸ்கார்ட் கொடுத்தா நான் கோர்ட்டுக்கு வரேன், எஸ்கார்ட் கொடுக்கல கோர்ட்டுக்கு வரல. வண்டி வந்தது, வாசலுக்கு வந்தது, எஸ்கார்ட்டோட கோர்ட்டுக்கு போனோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அஜித்குமாருடைய வழக்கு எவிடன்ஸா இருக்கட்டும், விக்டிம்ஸா இருக்கட்டும், அவங்களோட ப்ரொடெக்ஷன் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும், கூடவே victim protection act two two thousand எயிட்டீன்கிறது பேசு பொருளாக மாறி இருக்கு. அதுல அப்படி என்ன இருக்கு, ஏன் அது முக்கியத்துவம் வாய்ந்ததா அதுல பார்க்கப்படுது சார்?
நீதிமன்றத்தில் இந்த இந்த காம்பன்சேஷன் ஒரு பெரிய விஷயமா இருந்தது நேற்று. அப்புறம் ப்ரொடெக்ஷன் ஒரு நீண்ட விஷயமா இருந்தது. நான் முதல்ல இந்த காம்பன்சேஷன் எடுத்துக்கிறேன். இந்த காம்பன்சேஷனில் வெவ்வேறு மனுதார்கள் எடுத்து வைத்தது, இன்னொரு வழக்கறிஞர் அது எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு முந்தைய நாள் உய உச்ச நீதிமன்றத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுத்த ஒரு ஜம்மு அண்ட் காஷ்மீர் வழக்கை முன்னெடுப்பாக எடுத்து கொடுத்தது.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் அது custodial death தான்.
Jammu custodial torture.
Okay,
So ஒரு கஸ்டோடியல் டார்ச்சர் வழக்கில் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க அப்படின்றத தீர்ப்பை எடுத்து அதுக்கு முந்தின நாள் ப்ரீவியஸ் டே எடுத்து நீதிமன்றத்தில் கொடுக்கும்போது ஒரு சரியான முன்மாதிரியாக இருந்தது. எங்களுக்கு எல்லாமே நீதிமன்றத்தில் வந்து பிரசிடென்ட்ஸ் தான் ஓடும், முன் தீர்ப்புகள் தான் ஓடும். ஸோ அது ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுச்சு. அரசாங்கம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கொடுக்குறோம், கொடுத்துட்டோம், எங்களுக்கு நாங்கள் ஜியோ போட்டிருக்கோம், அந்த ஜியோ படி கொடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு ஒரு உயிருக்கு ஒரு ஒரு கால்குலேஷன் போட்டு ஜியோ போடுறாங்க பாருங்கள், அது கொடுத்தாங்க. அப்போ நீதிபதிகளுடைய ரொம்ப ரொம்ப நார்மல் பதில் என்னவா இருந்ததுன்னா, உலகத்துக்கே தெரியும் நீங்கள் வெவ்வேறு வழக்குகளுக்கு வெவ்வேறு நஷ்டீடுகள் என்ன கொடுத்துருக்கீங்கன்னு தெரியும். இப்போ நான் கேட்ட உடனே நீங்கள் ஒரு ஜியோ வச்சுட்டு அந்த ஜியோவின் அடிப்படையில் தான் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் பதில் அளித்தாங்க. ஸோ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஆர்கியூமெண்ட் ஃபஸ்ட்டு போர்ஷனில் அவங்க அவங்களுடைய சிந்தனை ஓட்டத்தில் எப்படி போச்சுன்னா, ஃபிஃப்டி லேக்ஸ் நீங்கள் ஏற்கனவே செவன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துட்டீங்க, மூணு சென்ட் நிலத்தை கொடுத்துட்டீங்க, அதனால் நான் அதை நாற்பதாக குறைச்சிக்கிறேன், இப்போ இன்ட்ரிம் காம்பன்சேஷனாக நாற்பது லட்ச ரூபா கொடுங்கன்னு தான் சொன்னார். நாங்கள் வாயை இறுக்கிக்கிட்டோம், ஏன்னா குடும்பத்துக்கு நாற்பது லட்ச ரூபா கிடைக்குது, கிடைக்கட்டும், நல்லதானே அப்படின்னு விட்டுட்டோம். அரசு தரப்புலேருந்து இது ரொம்ப ஹை சைடில் இருக்குது, அதை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, டுவெண்ட்டி ஃபைவாக குறைச்சிக்கங்க, டுவெண்ட்டி ஃபைவோ டுவெண்ட்டியோ என்னமோ சொன்னார். Twenty I think is twenty five, but பரவாயில்ல குறைங்கன்னு கேட்டார். அப்போது டுவெண்ட்டி ஃபைவ்ன்ற ஒரு ஃபிகர் வந்தது. அப்போ நீதிமன்றத்திலேருந்து வந்த பதில் என்னென்னா, அப்போ அவருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் போகட்டும், அவர் வந்து மற்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்கிறாரு, மீதி இருக்கக்கூடிய பதினஞ்சு அந்த நாலு பேர் கூட பிரி பிரித்து கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 ஒப்பீனியனை எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க.
ஓகே, மீதி நாலு பேர்னா சதீஸ்வரன், நவீன் அந்த மாதிரி காவல் விச
Satheeswaran was not a victim, is a witness.
okay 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 ஆ ஆ ஓகே ஆ
அப்போது நவீன், அருண், பிரவீன், வினோத் இவங்க நாலு பேர் இப்போ இருக்காங்க. இது போக இன்னும் மறைந்து இருக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் இருக்காங்க. இந்த நபர்கள் எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இன்னும் சிபிஐ போய் அவங்கள கண்டுபிடிக்கணும். அவங்க இன்னும் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா ஏன் ஒளியிறாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க ஒளிஞ்சிக்கிட்டு உண்மையை பேசக்கூடாதுன்னு இல்லை, இதை பேசுகிறோம்னா நான் வாழ முடியாது ஐயா, இதை பேசுகிறேன்னா ஊரில் வாழ முடியாது. இவங்க வருவாங்க ஒரு நாள், யாரோ மனித உரிமைன்னு சொல்லிட்டு வருவாங்க, ஒரு நாள் ஒரு நீதிபதி வருவார், ஒரு நாளைக்கு ஒரு போலீஸ்காரன் வருவான். அதுக்கப்புறம் டெய்லி என் குடும்பத்து பக்கத்தில் உட்காந்துட்டு கா பாதுகாக்கிறது யாருன்ற பயத்தெல்லாம் அவன் எங்கேயோ போயிருக்கான். இப்போ இவங்க ரெண்டு பேரையும் தேடி இவங்க போக வேண்டியது இருக்குது. ஸோ நான் சொல்கிறது இந்த நாலு பேரும் மறைந்து இருக்கக்கூடிய இந்த இரண்டு பேரும் சேர்த்து சொல்கிறேன், இவங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். ஏன்னா தேவர் ஆல்சோ டார்ச்சர்டு. என்னைக்கு நீங்கள் ஒரு இரவு ஃபுல்லாக அந்த அருண்குமாரை வச்சு வாகனத்தில் வச்சு நீங்கள் அஜித்தை அடிக்கும் போதெல்லாம் அருண் அடிச்சிங்களே, நவீனையும் அடிச்சிங்களே, பிரவீனை அடிச்சிங்களே. பிரவீன் அடிச்சதுல காது லெஃப்ட் இயர் போச்சு அவனுக்கு. He cannot hear, left ear is affected. அதாவது ஒரு ஆள் இறந்து போயிட்டாருன்றால் நம்ம எல்லாம் அதை அதை நோக்கி போகிறோம், கரெக்டு. ஒரு லைஃப் போச்சுன்றது பெரிய விஷயம். ஆனால் அந்த லைஃப் போனதை வந்து பார்த்தவர்கள், சொன்னவர்கள், கூட இருந்து பயணம் செஞ்சவர்கள், எல்லா அவமானங்களையும் அதே அளவுக்கு அனுபவித்தவர்கள், எல்லாம் எல்லா பாதிப்பும் அவங்களுக்கு இருக்கு.
உயிரை தவிர மீதி எல்லா பாதிப்பும்
அவ அவனுக்கு அது மட்டும் இல்லை, தன்னுடைய உடல் சார்ந்து மருத்துவமனைக்கு போகணுன்ற நேரம் கூட கொடுக்கலையே நம்ம. இருபத்தி ஏழு நடக்குதுமா, இருபத்தி ஏழு நைட்டு நடக்குது, இருபத்தெட்டு ஹோல் டே நடக்குது, இருபத்தி ஒம்பது அவன் இறந்துடுறான். அதை சுற்றி இருக்கக்கூடிய டென்ஷன்ஸ், ஒரு பக்கம் அரசியல் தலைவர்களுடைய டென்ஷன்ஸ், இன்னொரு பக்கம் வந்து இந்த பாடி போகிறது, போஸ்ட்மார்ட்டம். முப்பதாம் தேதி நீதிமன்றம் சார்ந்து இருக்கக்கூடிய பணிகள். அப்போ முன்னாடி நின்னது சதீஸ்வரன் மட்டும்தானே. சதீஸ்வரன் ஒரு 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 வீடியோ எடுத்ததுனால தானே நீதிமன்றத்தில் அவ்வளோ மரியாதை நமக்கு கிடைச்சது. அந்த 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 சின்ன வீடியோ மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ சிரமமாக இருந்தது. உங்களை மாதிரி பத்திரிகையாளர்லாம் எத்தனை பேர் என்கிட்ட கோவப்பட்டாங்க, அதை கொஞ்சம் கொடுக்கணும், அதை கொஞ்சம் கொடுக்கலன்னாருங்க. ஏதோ வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு அதுதான் தெரியாது, ஏதோ வச்சுருக்கீங்க, காட்ட மாட்டீங்க, என்கிட்ட கொடுக்க மாட்டீங்க. ஒரு எவ்வளோனோ இவரை கேட்டு பார்க்குறாங்க, அவரை கேட்டு பார்க்குறாங்க, இவரை கேட்டு பார்க்குறாங்க, நீ ஒரு இதை வச்சுருக்கீங்க, நம்ம போஸ்ட்மார்ட்டம் வந்துருச்சாமே. நம்ம வந்து பீஸ் பீஸாக கொடுக்கறதுனால எங்களுக்கு எல்லாம், எனக்கு பர்டிகுலர்லி இத்தனை வருஷம் தாழ்ச்சியுடன் சொல்கிற ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் இந்த இந்த பணிகளில் இருக்கிறதுனால விக்டிம் மட்டும்தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக இருக்க முடியும். நான் வந்து கோர்ட் எனக்கு ப்ரையாரிட்டியாக இருக்க முடியாது, விக்டிம் ப்ரையாரிட்டியாக இருக்கணும். அப்போ அந்த விக்டிமுடைய வெர்ஷனை வந்து நான் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் கொடுத்தேன்னு சொன்னாதான் அந்த நீதிமன்றம் அந்த சாட்சியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, நம்ம இருபது தமிழர்கள் கடத்தப்பட்டு, தமிழகத்திலிருந்து கடத்தப்பட்டு சித்தூர் சேஷாசலம் காடுகளுக்கு கொண்டு சென்று சித்திரவதை செய்யப்பட்டு கொலை, சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு என்கவுண்டருக்கு விட்னஸஸ் எங்கள் கையில் கிடைச்சது கிடையாது. மூணு சாட்சிகள் இருந்தாங்க. இந்த மூணு சாட்சிகளை பாதுகாப்பதற்கு நாங்கள் பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியணும். தேசிய மனித உரிமை ஆணையத்தில் போய் அந்த மூணு சாட்சிகளையும் நான் நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி ப்ரெஸ் யாரையும் பார்த்துடக்கூடாது. ப்ரெஸ்ஸை ப்ரெஸ்ஸை தப்பிச்சு ஓடுறதுக்கு நான் மதுரையிலேருந்து அவங்கள தூக்கிட்டு போனால் பயந்துருவாங்க, பின்னாடி வந்துடுவாங்கன்றதுக்காக கோயம்புத்தூர் வரைக்கும் போய், கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஃப்ளைட்டில் போய் டெல்லியில் இறங்குறேன். ஒரு குறிப்பிட்ட சேனல் கரெக்டாக வந்து முன்னாடி நிற்கிறாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
அம்மா தெரிஞ்சிருச்சு, நாங்கள் புத்திசாலி நினச்சா நீங்களாம் எவ்வளோ பெரிய புத்திசாலிகள், எங்களை ட்ரேஸ் பண்ணுறதுலாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? வராரு, வர்றவர் எனக்கு தெரிஞ்சவர். நான் கூட இருக்க அந்த மூணு பேருக்கும் டெல்லியும் தெரியாது, ஃப்ளைட்லேயும் ஏறுனது கிடையாது. மூணு பேரில் ரெண்டு பேர் தான் நான் கூப்பிட்டு போகிறேன். அந்த ரெண்டு பேரும் எங்கள் கூட பக்கத்தில் இருந்த ஆசீர்வாதத்தை சொல்லி, நீ இப்போ அப்படியே டப்புன்னு என்கிட்ட இருந்து பிரிஞ்சிருப்பா, நான் பாட்டுக்கு ஒன்றும் தெரியாமல் இந்த ரிப்போர்ட்டர் பின்னாடியே போகிறேன்னு அவர்கிட்ட போய் பேசி பேசிட்டு நான் ஒரு வண்டியில் ஏறிட்டு அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசி அவங்க வண்டியில் பின்னாடி வந்தாங்க. அப்படி தான் நாங்கள் அங்கே ப்ரெஸ்ஸை தப்பிச்சோம். என்ஹெச்ஆர்சியில் வாசலில் நிற்கிறாங்கன்னு தெரியும். என்ஹெச்ஆர்சி பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு கேட்டை திறக்க சொல்லி, மேலே மாடியில் ஒரு கனெக்டிங் கேட் வந்து நெக்ஸ்ட் பில்டிங் இருக்குது, அதை திறக்க சொல்லி அதுக்குள்ளார வந்து தான் என்ஹெச்ஆர்சியில் பாதுகாப்பாக வச்சுருந்தோம். அப்போ கூட வெளியே ப்ரெஸ்ஸு கேட்குறாங்க, நீங்கள் அந்த சாட்சியை கொடுக்க, நாங்கள் இன்டர்வியூ பண்ணணும். எப்பா, தேசிய மனித உரிமை ஆணையத்துடைய தலைவர் ஜஸ்டிஸ் பாலகிருஷ்ணன் சாப்பிட ஒன்றரை மணிக்கு வெளியே வருவார். நீங்கள் அவரை அங்கே ரெய்டு பண்ணிக்கோங்க, கெரவ் பண்ணி அவரை கேட்குறதெல்லாம் கேட்டுங்க. நாங்கள் சாட்சிகளை வந்து அதுக்கப்புறம் அவங்க protection of victims is important, witnesses is important. இதே தான் இந்த வழக்கில் நாங்கள் பார்த்தோம். ஸோ இந்த வழக்கில் வந்து அந்த டுவெண்ட்டி ஃபைவ்னு மாறின உடனே ஜட்ஜஸ் வந்து அந்த பதினஞ்சை எல்லாருக்கும் கொடுக்கலான்ற ஒரு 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 மனநிலைக்கு வந்தாங்க. அரசாங்கம் ஒரு ஒரு தடையை போட்டுச்சு. அதுக்கப்புறம் நீதியரசர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் பழைய சிஆர்பிசியில் இருக்கக்கூடிய த்ரீ ஃபிஃப்டி செவன் ஏயின் படி விக்டிம் காம்பன்சேஷன் ஃபண்டு அதிலிருந்து அவங்களுக்கு வாங்குங்கன்னு நான் சொன்னேன். வாங்க தயாராக இருக்கேன், நான் மனு போடுறேன், கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும்னு தெரியும். நீங்கள் நான் அவங்க போய் போட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் உயர் நீதிமன்றத்தில் இருக்கீங்களேன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஆர்டரில் அதை சேர்த்துருங்கன்னு சொன்னேன். செய்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ அது அப்படி வருதான்னு பார்க்கணும். நான் இன்னும் ஆர்டரை பார்க்கல. நேற்று நைட் அவங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்திருக்கும். புதிய சீஃப் ஜஸ்டிஸ் வந்தாங்க, ரெண்டு ஜட்ஜஸ் ரிட்டையர்மெண்ட்டு சாரி ட்ரான்ஸ்ஃபர் நேற்று. அதனால் அவங்களுக்கு நேற்று முடிஞ்சிருக்காது. நான் இன்றைக்கி இங்கே இருக்கேன். வந்து ஆர்டர் வந்துருச்சுன்னா அதை பார்த்து கிளாரிஃபை பண்ண முடியும். விக்டிம் காம்பன்சேஷன் ஃபண்டில் அது மற்றவர்களுக்கு போட வேண்டியது. ஆனால் நேற்று ஆர்டர் ஆகலை. ஸோ அவருக்கு twenty five plus seven point five கையில் இன்னும் அவருக்கு ஆவின் ஆர்டர் வரல, அஷூரன்ஸ் தான் வந்தது. நான் நீதிமன்றத்தில் சொன்னேன், நான் சொன்னேன் எனக்கு பாருங்கள், சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது எனக்கு, அதனால் சொல்கிறேன். அரசாங்கத்தை அவமானப்படுத்தணுன்றதெல்லாம் இன்டென்ஷன் கிடையாது. You still don't have the order for Karaikudi ஆவினில் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு order இன்னும் வரல. கலெக்டர் கலெக்டர் எழுதியிருக்காங்க அரசாங்கத்துக்கு, தேதி இப்போ மூணு வாரம் ஆச்சு, இன்னும் வரல என்ற தகவலை மட்டும் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இன்ஃபேக்ட் ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், victim protection witness protection scheme ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு இருக்குது. ரொம்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இது வந்து டெல்லியில் உருவாக்கப்பட்ட ஸ்கீம். ஆனால் இப்போ வந்து எல்லா நீதிமன்றங்களும் இந்த ஸ்கீமை, எல்லா மாவட்டங்களும் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றாங்க. இந்த ஸ்கீமில் வந்து சாட்சிகளை பாதுகாக்கக்கூடிய ஸ்கீம் இது. ஏன்னா சாட்சிகள் தான் ஒரு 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 குற்றவியல் விசாரணையில் the backbone of the trial யாருன்னா விட்னஸ். அந்த விட்னஸ் வந்து விலை போகக்கூடிய அளவுக்கு நான் அவனை எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன்னு வச்சுங்க, அவருக்கு பயம் அவருக்கு பயம் உண்டாகிறது, அவரை யாரோ மிரட்டுவது, அவர் உயிருக்கு ஆபத்து உண்டாக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்துவது, அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் மூலமாக அவரை பயமுறுத்துவது, வெவ்வேறு விஷயங்கள் அந்த வரும், சாதியை பயன்படுத்துவது, இந்த மாதிரி வெவ்வேறு விதங்களில் மிரட்டுவாங்க, அப்ரோச் பண்ணுவாங்க. அதனால் இது வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம். அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய பேருக்கு இந்த விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் தெரியல, அறிமுகம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இருந்திருந்தாலும் இதில் வந்து மூன்று பேர் இதுக்கு பொறுப்பு. மாவட்ட நீதிபதி, மாவட்ட எஸ்பி, அந்த மாவட்டத்தில் அரசு தரப்பு ப்ராசிக்யூஷன் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அந்த assistant director prosecution, deputy director prosecution, அந்த மாவட்டத்தில் யார் பொறுப்பாக இருக்காங்களோ அவங்க அவங்க தான் மெம்பர் செக்ரட்டரி. மாவட்ட நீதிபதி சேர்மன், மெம்பர் செக்ரட்டரி வந்து இவங்க இவங்க மூவரும் தான் ஒவ்வொரு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீமில் வர்ற அப்ளிகேஷன்ஸை வாங்கி கான்ஃபிடென்ஷியலாக இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ், இவங்களை கூப்பிட்டு நீ சம்மன்ஸ் கூப்பிட்டு இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி ஓப்பன் கோர்ட்டில் உட்காந்து விசாரிக்கிறதெல்லாம் கிடையாது. இன் கேமரா, அவங்க இன் கேமரா கூப்பிட முடியலன்னா ஆன்லைனில் கூட அவங்ககிட்ட பேசி என்னென்ன ஸ்கீமில் என்னென்ன வசதிகள் இருக்குது, உனக்கு என்ன தேவை, உனக்கு என்னென்ன மாதிரி த்ரெட் இருக்குது, அந்த த்ரெட்டை வந்து அனலைஸ் பண்ணுறதுக்கு லோக்கல் டிஎஸ்பி அல்லது எஸ்பி கிட்ட வந்து ரிப்போர்ட் வாங்கணும். அந்த ரிப்போர்ட்டை வந்து ஐந்து நாட்களில் அந்த த்ரெட் அனாலிசிஸ் ரிப்போர்ட் அந்த குழுவுக்கு வரணும். ஐந்து நாட்கள் குறிப்பிட்டிருக்கு, within five days threat analysis report.
த்ரெட் அனாலிசிஸ் ரிப்போர்ட் வந்த பிற்பாடு இந்த குழு ஐந்து நாளில் முடிவு பண்ணும். நாங்கள் வந்து மனு போட்டது வந்து நாலாம் தேதி மனு போட்டோம். நேற்று கோர்ட்டு வந்து இருபது இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்று கோர்ட்டில் இருக்கோம். நேற்று வரைக்கும் எங்களுக்கு விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீமில் நாங்கள் போட்டதுக்கு எந்த பதிலும் கிடையாது.
ஆனா ஃபைவ் டேஸ்ல ரிப்போர்ட் வரணும்.
த்ரெட் அனாலிசிஸ் ரிப்போர்ட் அவங்க அனுப்பியிருக்கணும். நீதிபதி வந்து அதுக்கப்புறம் அந்த கமிட்டி அந்த அனாலிசிஸ் ரிப்போர்ட்டை வைத்து ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். எங்களுக்கு இன்னும் வரலை. இந்த ஸ்கீம் என்னன்னு முதல்ல நான் சொல்லிடுறேன், அப்புறம் நேற்று நடந்தது என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து இந்த இந்த ப்ரோக்ராம் பார்க்குறவங்களுக்கு தெரியணும், தைரியம் கூட்டு கொடுன்ற ஒரு விஷயமாக இருக்கணும். ஒன்று, எந்த ஸ்டேஜ்லேயும் இன்வெஸ்டிகேஷன் நடக்கும் போதோ ட்ரையல் நேரத்துலையோ சாட்சிகளும் குற்றவாளிகளும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்காம பார்த்துக்கணும். No face to face confrontation. அப்போ இது எப்படி சார் அப்படின்வாங்க. கரூருக்கு போனீங்கன்னா, தருமபுரிக்கு போனீங்கன்னா, திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா, அந்த மூணு இடங்கள்லையும் டெட்டரண்ட் விட்னஸ் டெபோசிஷன் சென்டர்னே இருக்குது. அந்த இது மாதிரி வழக்குகளில் விட்னஸ் ரொம்ப சிரமப்படுகின்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய விட்னஸஸ் எல்லாம் விசாரிப்பதற்கென்று ஒரு சென்டர், டெபோசிஷன் சென்டர். இது இன்னொரு உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்திருக்கு. கரூரில் நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கிறது மட்டும் சொல்ல மாட்டேன், அந்த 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 டெட்டரண்ட் விட்னஸ் டெபோசிஷன் சென்டரில் விசாரிக்கப்பட்ட ஒரு வழக்கில் ஒரு வழக்கறிஞருக்கு போக்சோ வழக்கில் இருபது ஆண்டு தண்டனை இப்போ சமீபத்தில் கிடைச்சிருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு பெண், இளம் பெண் நீ வழக்கறிஞர் முன்னின்று அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு முதல் நாள்ல இருந்து பக்கபலமாக இருந்த காரணத்தினால கீர்த்திகான்ற அட்வொகேட், அவங்களாம் பெருமைக்குரிய இளம் வழக்கறிஞர்கள் நின்னதுனால இன்னைக்கு வந்து அவங்க வழக்கில் நாள் ஆச்சு, வருஷம் ஆச்சு. அதில் பல பல பேர் உதவி செஞ்சோம், நானும் உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்க கொடுத்தாங்க. கீழே இருக்கக்கூடிய தங்கவேல் என்ற ஒரு அட்வொகேட் தான் ப்ராசிக்யூஷன் ஃப்ரீயாக நடத்தினார். அந்த சென்டரில் வச்சு தான் விக்டிம் சாரி விட்னஸ் டெபோசிஷன் கொடுத்தாங்க. விட்னஸ் டீபோஸ் பண்ணும்போது அவங்க குற்றவாளியை பார்க்க முடியும், குற்றவாளியை வந்து விட்னஸை பார்க்க முடியாது. இவங்க போ வர்ற வழி வேறு, அவங்க போகிற வழி வேறு. So it's a very protected system. அது கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன்லேயும் அதே மாதிரி இருக்கணும். இன்வெஸ்டிகேஷன்லேயும் வந்து they should never be face to face. இப்போ சப்போஸ் கஸ்டடி எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம AjithCase எடுத்துக்குவோம். கஸ்டடி எடுக்கிறாங்க, எக்ஸ்ன்ற ஒரு அக்யூஸ்டை கஸ்டடி எடுக்கிறாங்க. கஸ்டடி எடுத்து அவனை இப்போ சிபிஐ, ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், சிபிஐ ஆஃபீஸ் மதுரையில் வச்சுருக்காங்க. அதே நாள் வந்து நவீனை கூப்பிடுறாங்க. நவீனும் அந்த கஸ்டடி எடுத்திருக்கக்கூடிய ஆளும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குற ஒரு சூழல் உண்டாகக்கூடாதுன்றதான் ஒரு ப்ரொடெக்ஷன். ரெண்டாவது வந்து விட்னஸுடைய பெயர் அவங்க பேப்பர்ஸில் இந்த விட்னஸ் பேரே வரக்கூடாது. ஸோ that அவனுக்கு வந்து குற்றவாளி சாட்சி சொல்ல போகிறாங்க, சாட்சி என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அந்த சாட்சியுடைய ஐடென்டிட்டி அந்த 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 பேப்பர்ஸில் இருக்கக்கூடாது. அந்த சாட்சிக்கு எமர்ஜென்சி கான்டாக்ட் பர்சன் யார்? இப்போ நான் தான் சாட்சி, எனக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் அந்த பிரச்சனையில் வந்து எனக்கு ஒரு எமர்ஜென்சி கான்டாக்ட் பர்சன் நான் கொடுக்க விரும்புகிறேன். என் மனைவியாக இருக்கலாம், எங்கள் அம்மாவாக இருக்கலாம், எங்கள் அப்பாவாக இருக்கலாம், வேறு எங்கள் அண்ணனாக இருக்கலாம். அவங்கள கான்டாக்ட் பர்சனாக நான் கொடுத்தேன்னா அந்த கான்டாக்ட் பர்சன் வந்து என் சார்பாக பேசுவார்கள். என்னுடைய வீட்டை சுற்றி பெட்ரோலிங் நடப்பது, இதெல்லாம் நம்ம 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 போலீஸுக்கு இது புரியல. இப்போ நான் இன்னொரு கேஸில் வந்து மதுரையில் விட்னஸ் ப்ரொடெக்ஷன் கேட்டிருக்கேன். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? சிரிச்சிருக்காங்க. நைட்டு ஒரு மணிக்கு பட்டா புத்தகம் வச்சுருக்காங்க. இந்த போலீ இந்த இப்போ நைட்டில் நம்ம வாட்ச்மேனை கையெழுத்து போட்டு போக சொல்லுவோம்ல, ஒரு பட்டா புத்தகம் அவங்க வீட்லேயே இருக்கும். நைட்டு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ அவங்க அம்மாவை எழுப்பி, தூங்கிட்டு இருக்க அம்மாவை எழுப்பி பட்டா புத்தகத்தை கொடுமான்னு சொல்லி அந்த ஹெட் கான்ஸ்டபிள் வந்துட்டு போயிட்டு கையெழுத்து போட்டு போவாங்க. இது கேட்டால் ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்ருக்கோன்றாங்க. இது இது இதை கன்சீவ் பண்ணேன்னு சொல்ல வரேன். நான் யாரையும் கொச்சைப்படுத்த விரும்பலையா, ஆனால் வந்து கன்சீவ் பண்ணல, இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது தெரியல அவங்களுக்கு. இதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டை ஹவுஸை பெட்ரோல் பண்ணணும். அப்போ நீ சஸ் நீ வந்து ஒரே நேரத்தில் நைட்டு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்கு தான் வர போகிறேன்னா அது என்ன கையெழுத்து போடுறது? என்ன திருடுன்னு தெரியாது ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். இப்போ நாங்கள் கூட இப்போ எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாட்ச்மேன்ட்ட என்ன சொல்கிறோம், தம்பி நீ வீட்டில் உட்கார்றது போதும், வீட்டை சுற்றி ஒரு ஒரு மூணு தடவை சுற்றிட்டு வான்றோம். இப்போ நீ கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு போ, நாலு மணிக்கு போ, ஏழு மணிக்கு போனால் சொல்ல முடியும். உனக்கு க இப்போ வெவ்வேறு ரூட்டில் போய் போயிட்டு வான்னு சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு வீட்லேயும் அது மாதிரி செய்வாங்க. ஆனால் நீ வந்து கரெக்டாக ஒரு மணிக்கு பட்டா புஸ்தகம் பண்ணால் தூங்கிட்டு இருக்க அந்த வீட்டில் நிம்மதியாக தூங்குறோட எழுப்பி பட்டா புஸ்தகத்தை கூட கையெழுத்து, இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது நான் வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டியில் இருக்கிறத சொல்கிறேன். நான் ஒன்றும் சம்மந்தமில்லாத ஒரு வழக்கில் பேசுகிறேன். ஆனால் வெற்றிகரம் என்னென்னா, போராடி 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 மூணு நாளைக்கு முன்னாடி அந்த வாடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தை சார்ந்த ஞானசேகரனுக்கு நாலு சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது தெரியல, நிறைய பேருக்கு தெரியாது, இதெல்லாம் நம்ம பெற முடியும்னு தெரியாது. போட்டாச்சு. இப்போ அந்த தம்பி என்ன அந்த தம்பி என்ன ஊருக்கு போகல, இன்னும் எங்கள் ஆஃபீஸில் பாதுகாப்பில் இருக்கான். இப்படி ஃபோ ஃபோனை திறந்துக்கிட்டு, சார் எவ்வளோ பெருமையாக இருக்குது சார், எங்கள் வீட்டில் அம்மாவை பார்க்க முடியுது சார், எங்கள் அப்பா என்ன பண்ணுறாருன்னு பார்க்க முடியுது சார், நைட்டில் எந்நேரமும் நான் என் வீட்டில் யாராவது சுற்றுறானான்னு பார்க்க முடியுது சார்னு சொல்கிறான். So he gets a little courageous, அதுதான் முக்கியம். அப்புறம் எஸ்கார்ட் கொடுக்கணும். கோர்ட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா எஸ்கார்ட் கொடுக்கணும். இந்த தம்பிக்கு நாங்கள் எஸ்கார்ட் வாங்கணும். அப்போ அவங்க சொன்னாங்க, அது வாடிப்பட்டிக்கு அந்தாண்ட அவர் இருக்கார், நாங்கள் எப்படி எஸ்கார்ட்? அப்போ நீங்கள் எஸ்கார்ட் கொடுத்தா வா, கோர்ட் விட்னஸ் ப்ரொடெக்ஷனில் வந்து கோர்ட் எஸ்கார்ட் கொடுக்கணும்னு போட்டாச்சு. எஸ்கார்ட் கொடுத்தா நான் கோர்ட்டுக்கு வரேன், எஸ்கார்ட் கொடுத்தா கோர்ட்டுக்கு வரல. வண்டி வந்தது, வாசலுக்கு வந்தது, எஸ்கார்ட்டோட கோர்ட்டுக்கு போனேன். இதெல்லாம் நிஜத்தில் நடக்குதுன்னு சொல்கிறேன், இதோ சட்டத்தில் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நிஜத்தில் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு.
நடக்குது.
அடுத்தது சிசிடிவி கேமரா வீட்டில் கொடுக்குறது.
ஸோ that யாரெல்லாம் வராங்க போகிறாங்க, நாளைக்கு எவிடன்ஸ் வேணும்னா, நாளைக்கு நான் பாட்டுக்கு என் வீட்டை யாரோ தாக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம். கேமரா will speak தேவைப்படுது. வீட்டை சுற்றி ஃபென்சிங், இது another another protection is fencing, patrolling. சில வீட்டை மாற்றுறது, இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிரச்சனையாக இருக்குங்க, ரீலொகேஷன், இன்னொரு இடத்துக்கு மாற்றுறது, ரீலொகேஷன். இது மாதிரி பதினஞ்சு விதமான ப்ரொடெக்ஷன் மெஷர்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பதினஞ்சு விதமான ப்ரொடெக்ஷன் மெஷர்ஸை வந்து எது கொடுக்குறது? அதில் மூணு கேட்டகரி. இந்த த்ரெட்டு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி மூணு கேட்டகரி. அந்த மூணு கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி வந்து விசாரிச்சுட்டு அதை ஏற்பாடு பண்ண வேண்டிய பொ- பொறுப்பு இருக்குது. இப்போ இவ்வளோவும் செஞ்சாலும் விட்னஸுக்கு பயம் இல்லாமல் இருக்குமா? கண்டிப்பாக பயம் இருக்கும்.
கண்டிப்பா சார். இரண்டு வழக்குகள்லையும் சரியான நீதி உரிய நேரத்துல சீக்கிரம் கிடைக்கணுங்கிறது அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.